அண்ணா வண்டி மாட்டுக்காரங்க சீக்கிரம் வாங்க.
ஓட்டு சாரதி.
அதே
நான் பிரச்சனை இல்லை.
ஆ,
இங்க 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 எத்தனைங்க
முதலாக வரக்கூடிய மாடு கூத்தியார் கொண்டு அப்படின்னு
கோட்டையூர் கணேசன்.
இந்த பொசிஷன் இடத்த மாத்திராதீங்க.
கோட்டையூர் கணேசன்.
மெடிக்கலா?
அதனை தரக்கூடிய மெடிக்கல் மதுரை முதல் கணபதியா பாண்டிகோல் பாண்டியராஜன்.
கணபதியா?
சரி, கடுமையான போராட்டத்திலே.
அஞ்சு சடையா உனக்கு பொன் சடையும் மேபுரண்டு என் சிங்கார அழகு சடையழக நொண்டி முனி சீமான பிள்ளையார் குலத்துல காணாமுடோ. என்ன போல பாலகனுக்கு என் பொல்லாத பாண்டி முனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா. கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் தினமும் வணங்குகின்ற கள்ளிசரி நல்ல கம்மாயா என் பொல்லாத உடமரமா உடமரத்துக்கு கீழே உனக்கு கட்டடம் கிடையாதுடா. உனக்கு அறநூறு நல்ல வருஷமா என் சீமானுக்கு சீம கருவ உடமரம் தான் படுக்கடா. அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனும் எடுக்க முடியாதுடா. என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா, உன் தங்கச்சி பிள்ளையார் குளம் முத்துமாரிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரி. மூணடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலடா கள்ளிச்சேரி கோடாங்கி சொன்ன வாக்கு. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா. உன் பதினெட்டு படி இளனைக்கு ஊதுபத்தி வாட அடிக்குதப்பு, உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா. நீ பிறந்தது அந்த மலையாள நாடு, மலையாள நாடு அது தெலுங்கு தேச நாடு. முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமையில அங்கே மலையாளத்து அரசன் ஆட்சி செய்யும் காலம். அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அட அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசன் என் காசி விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இந்த மலையாள நாட்டை ஆட்சி செய்ய எனக்கு ஒத்த பிள்ளையா மடிப்பிச்சையா தார வாத்து குடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் செல்லம்மா வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் தார வாத்து தாரேன். மலையாள நாட்டில கொண்டு போய் வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு காசி விஸ்வநாதன் தார வாக்கு. ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர இது உருமாறி ஒத்த பிள்ளையா மாறும் என்று சொல்லி காசி விஸ்வநாதன் அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தார வாக்க முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமை இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுல மலர வளர அந்த மலையாள நாடு கடும் பஞ்சமடைய. இது என்னடா பஞ்சம், மக்கள் எல்லாம் பசியில மாடுதடா, என் விலங்கெல்லாம் சாகுது, பச்சை பயிரெல்லாம் அந்த நாட்டுல கருகுதடா. எத்தனைய கோடாங்க கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும். அப்பத்தான் இந்த குறிவாக்க ஆளுலையா, அப்பத்தான் கோசு கொண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கையிலே அப்ப கோசு கொண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற எடுத்த குறியில சொன்னானா, இந்த அறுபது புள்ள இன்னைக்கு உருமாறிருச்சுடா, இவன் வேற யாரும் இல்ல, இவன் தான்டா பதினெட்டாம் படியாட்டா. இந்த கருப்பு மலையாள நாட்டுல இனி இருந்தா இவன் நாட்டை அழிச்செறிஞ்சிரும், இவன் இருக்கக்கூடிய இடம் கீநாடு. டேய் அப்பத்தான் ஆறடி பள்ளம் தோண்டிட்டான்டா மலையாளத்தான், உன்னைய புதைக்க முடிவு செஞ்சுட்டான்டா. ஆறடி பள்ளத்துக்குள்ள என் கருப்பு புதவட போகுதுன்னு மண்ணை மூடும் காலம் மண்ணா பொழந்துக்கிட்டு வானத்துக்கும் பூமிக்கு நின்றானா பதினெட்டாம் படியாட்டா. அப்பத்தான் உருவத்தை சின்னதாக்கி என் வெங்கல பெட்டி செஞ்சு என் கருப்பை அடைச்சிட்டான்டா மலையாளத்தான் பெட்டிக்குள்ள. உச்சி நல்ல நேரம் அது ஒரு மணிக்கு என் கருப்பேன் பெட்டி வருதுடா ஒத்தையில.
ஏ மலட்டாட்டு தண்ணியில மேநாட விட்டு நீ கீநாடு அழகர் கோயில் இறங்கையிலே இந்த பிள்ளையார் குளம் ஆளுகின்ற என் முத்து மாறி நீ இருக்கையா இல்லையா? உங்க அண்ணன் பதினெட்டாம் படியா வந்துட்டான்டா. கொஞ்ச நேரம் என் பிள்ளையார் குளம் முத்து மாறிய கூட்டிக்கிட்டு என் கருப்பு கொஞ்ச நேரம் விளையாண்டு இந்த மக்களுக்கு நீ கை காலு சுகத்தோடு உத்தர வாங்குடாடே. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா ஏ புடியருவா ஏ விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
பள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பும் சல்லடம்மா சாமி சல்லடம்மா.
எட்டு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இணையாடும் சல்லடமா சாமி சல்லடமா.
கூப்பிட்டதே கேட்கலையா என் பிள்ளையார் குலம் வாழுகின்ற நீ ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் என் செல்ல மக முத்து மாரியா காணாமுடோ பிறந்தது.